இன்னைக்கு வீடியோவில் டாப் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற Lappsi ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சூப்பர் டெசர்ட் ரெசிபி, செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பண்ணிக்கலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தா முழுசுமே நெய் சேர்க்கல, பாதி நெய் பாதி ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்க்குறேன். 10 பாதாமை நாலாக நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஒரு 5-6 பிஸ்தா, அதையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பாதாம் எல்லாம் ஓரளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு. இப்போ திராட்சை சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை வந்து ஒரு 15 போல் சேர்த்துருக்கேன். இந்த உலர் திராட்சைலாம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். திராட்சையெல்லாம் உப்பி வந்துருச்சு, நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம அப்புறமே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம 1.5 கப் அளவுக்கு நல்லா பெரிய சைஸாக இருக்க கோதுமை ரவை எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அதோட ஸ்ட்ரக்சர் தான் மாறுபடும், டேஸ்ட்டில் எதுவும் மாறுபாடு இருக்காது. நான் வந்து 1.5 கப் அளவுக்கு நான் வந்து சேர்க்குறேன். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நம்ம இதே நெய்யில் நல்லா இதை நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த ரவை வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வரணும். அது வரைக்கும் நம்ம இதை நம்ம சிம்மிலேயே வச்சு நம்ம வறுத்தெடுக்கணும். கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு 6 நிமிஷம் ஆகும். இப்போ பக்கத்து பர்னர்லேயே இன்னொரு ஃபேன் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். நம்ம வந்து 1.5 கப் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ரெண்டாவது கப்பு, 3, 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இது வந்து சிம்லேயே ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் இந்த பக்கம் அடுப்பில் ரவையை வறுத்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் ஒரு 6 நிமிஷம் வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா இதை வறுத்து விட்டுட்டேன். பாருங்கள், வறுப்பட்டு நல்லா இது பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஆனதும் நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், இன்னொரு பேனில் வந்து நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணியிருந்தோம். அது நல்லா சூடாயிருச்சு. இப்போ நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த ஆல்ரெடி வறுத்த ரவையை உள்ளே சேர்த்துடலாம்.
மொத்தமாக நம்ம எல்லா ரவையுமே வறுத்த ரவையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மிலேயே வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடணும். இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம் சிம்மில். இடையில இடையில 2-3 வாட்டி திறந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாவே நமக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக செம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் இதுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் வந்து ஒயிட் சுகர் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து நான் இன்னும் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் இலகி வரும். அதுக்கப்புறமே தான் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நாட்டு சர்க்கரையை ஃபுல்லாக சேர்த்துட்டா அது வந்து ஒரு பொங்கல் மாதிரி டேஸ்ட் ஆகிடும். ஆனால் லாப்ஸிங்கிறது இந்த மாதிரி தான் கொஞ்சம் ஒயிட் சுகரும் சேர்க்கணும். நீங்கள் பாதிக்கு பாதி கூட நம்ம ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம். நான் இன்னும் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். மொத்தமாக இதுக்கு 2 கப் அளவுக்கு ஸ்வீட் சேர்க்க போகிறோம். நீங்கள் பாதி 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 1 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இதை நம்ம வந்து மூடி போட்டு மூடி சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் சுகர் சேர்த்து அது நல்லா இலகி வந்து மறுபடியும் நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நாம் இதை கலந்து கொடுத்துடலாம். ஈவனாக எல்லாம் ஒரே பக்கமாக எல்லாம் கலந்து கொடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் சுகர் சேர்த்துட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். அப்போ தான் இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்ததும் மறுபடியும் நல்லா இலகி வந்துருச்சு. இது மறுபடியும் நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் சிம்லேயே வச்சு நம்ம மூடி போட்டு அப்பப்போ கலந்து கொடுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் ஆகும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு இது சிம்லேயே வைக்கலாம். அப்பப்போ ஒரு 2-3 முறை இது கலந்து கொடுக்கலாம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு உதிர் உதிராக சூப்பராக அதோட கலரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நாம் ஆல்ரெடி வறுத்த முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து கொடுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நெய் சேர்த்தோடனே பாருங்கள் நல்லா ஷைனிங் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கம கமன்னு வாசம். நம்ம சூப்பரான இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க Lappsi சூப்பராக செஞ்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இதோட கலரே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ ட்ரெண்ட்லியாக போயிட்டுருக்கிற இந்த Lappsi நம்ம வீட்டிலே ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளான ரெசிபி தான் இது. யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாம் இதை டேஸ்ட் பண்ணலாமா? நல்லா சூடாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.